இந்த காணொளியை காண வந்திருக்கும் அனைத்து நீதிபதிகளுக்கும் அன்பான வணக்கம். நீதிபதிகள் என்று சொல்லி நான் யாரை சொல்றேன் என்று சொன்னா மக்களைத்தான் சொல்றேன். ஏனென்று சொன்னா இன்றைக்கு மக்களின் நாள். அனைத்து மக்களும் வந்து நீதிபதிகளாக மாறுகின்ற நாள். அனைத்து மக்களும் நீதிபதிகளாக மாறி தீர்ப்பு சொல்லுகின்ற நாள். இன்றைக்கு நீங்க சொல்ல போற தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு, மிக மிக முக்கியமான தீர்ப்பு. அடுத்து வரும் 5 வருடங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றப் போகின்ற தீர்ப்பு. கடந்த 15 வருஷத்துல இல்லாத அளவுக்கு மிக மிக முக்கியமான நாள் இன்றைய நாள். இன்றைக்கு நீங்க கொடுக்க போற தீர்ப்புல தான் உங்களுடைய எதிர்காலமே தங்கி இருக்குது. அன்பான மக்களே, இன்றைக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்கள். வாக்களிப்பு நிலையத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் வெள்ளன போங்கோ, ஏர்லியா போங்கோ. போகைக்குள்ள வந்து கவனமாக போங்கோ, பாதுகாப்பாக போங்கோ. அந்த உரிய ஆவணங்கள் எடுத்துக்கொண்டு போங்கோ, ஐடென்டி கார்டு எடுத்துக்கொண்டு போங்கோ. போகைக்குள்ள கவனமாக போங்கோ. ரோட்டை க்ராஸ் பண்ணி போகைக்குள்ள வந்து கவனமாக போங்கோ. மிக குறிப்பாக வந்து ரயில்வே கடவைகள் எல்லாம் கடக்கைக்குள்ள வந்து கவனமாக கடவுங்கோ. ஒரு நிமிஷம் நின்று பார்த்து நிதானமாக கடந்து போங்கோ. அன்பான மக்களே, கவனமாக போயிட்டு பத்திரமாக வாக்களிச்சுட்டு திரும்பி வாங்கோ. இன்றைக்கு நீங்கள் அளிக்க போகிற வாக்கு உங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றணும். அடுத்து வரப்போகிற 5 வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கை வந்து இனி இல்லைன்ற அளவுக்கு மேம்படணும். உங்களுடைய வாழ்க்கை வந்து முற்று முழுதாக மாறணும். உங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் வேணும். உங்களுடைய வாழ்க்கை வந்து வளப்படணும். உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் வளப்படணும். எனவே அதெல்லாத்தையும் யோசிச்சு புதியவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, இளையவர்களுக்கு, நல்ல சிந்தனைகள் உள்ளவர்களுக்கு, மாற்றத்தை கொண்டு வருபவர்கள் என்று சொல்லி நீங்கள் நம்புறவர்களுக்கு தயவு செய்து வாக்களியுங்கோ. பழசு எல்லாத்தையும் வந்து கூட்டி அள்ளி தூக்கி எறியுங்கோ. எங்களுக்கு எந்த ஒரு பழசுமே வேண்டாம். நாங்கள் பட்டதெல்லாம் போதும். போலி வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும். எனவே அன்பான மக்களே, புதியவர்கள், இளையவர்கள், நல்லவர்கள், மாற்றத்தை ஏற்படுத்துபவர்கள் என்று சொல்லி நீங்கள் கருதுபவர்களுக்கு வாக்களியுங்கோ. இந்த இலங்கை தீவில் வாழ்கிற பெரும்பான்மையான மக்கள் ஏற்கனவே மாற்றத்துக்கான அடியை எடுத்து வைத்துட்டார்கள். அதனுடைய பலனை வந்து இப்பொழுது அவர்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா லஞ்ச ஊழல் எல்லாம் வெளியில வந்து இருக்குது. எனவே எப்படி சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி போயிச்சினமோ அதே மாதிரி நீங்களும் ஒரு மாற்றத்தை நோக்கி போகணும். அந்த மாற்றம் வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கணும். இன்றைக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிற அந்த மாற்றம், அந்த மாபெரும் மாற்றம் எதிர்வரும் காலங்களில் வன்னிக்கும் திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் வடக்கு கிழக்கு முழுக்க தமிழ் மக்கள் எங்கெல்லாம் வாழ்னமோ அங்கெல்லாம் பரவ வேணும். அனைத்து தமிழ் மக்களும் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையொண்ட வாழணும். அதுக்கு ஏற்றபடி உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் அன்பான உறவுகளே. இன்றைக்கு நீங்கள் அளிக்க போகிறது வாக்கு இல்லை, இது வந்து தீர்ப்பு. அதை நீங்கள் சாதாரணமாக வாக்கு போடுற நினைக்காங்கோ, ஒரு ஊசி போடுற நெய்யுங்கோ, ஒரு தடுப்பூசி போடுற நெய்யுங்கோ. நீங்கள் எடுத்து இன்றைக்கு குத்துல வந்து நிறைய பேர் வந்து இல்லாமல் போகணும். உங்களை ஏமாற்றி கொண்டு வந்தாக்கள், பொய் சொன்னாக்கள், நாங்கள் அங்கே கதைக்கிறோம் இங்கே கதைக்கிறோம், அந்த தூதுவரோட கட்சி நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லி கடந்த 15 வருஷமாக உங்களை ஏமாற்றி கொண்டு வந்தாக்கள் உங்களுடைய கஷ்டங்களை பயன்படுத்தி உங்களை கஷ்டத்தில் இருக்க வச்சுட்டு வேணுமென்றே உங்களை கஷ்டப்பட வச்சுட்டு அந்த கஷ்டத்தை சொல்லி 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 வயிறு வளர்த்து தங்களுடைய குடும்பத்துக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொத்து சேர்த்தாக்கள். அவையின் பிள்ளைகளோட படங்களை போயிட்டு இன்ஸ்டாகிராமில் பாருங்க. உங்களுடைய பிள்ளைகளோட படத்தையும் இந்த அரசியல்வாதிகளோட பிள்ளைகளோட படத்தையும் போயிட்டு இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கோ. அவையின் பிள்ளைகள் எல்லாம் வந்து கொழுக் முழுக்கன்னு இருப்பினம். உங்களுடைய பிள்ளைகள் வந்து அன்றாட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்து வெயிலுக்கே மழைக்குள்ளேயும் வந்து நனைஞ்சு திரிஞ்சு அலைஞ்சு திரியும் போது கஷ்டப்படும் போது அவையின் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழுக் முழுக்கன்னு இருக்கினம். உலகத்தில் மிகச்சிறந்த யூனிவர்சிட்டிகள் எல்லாம் போய் படிக்கணும், பெரிய பெரிய உத்தியோகம் எல்லாம் பார்க்கணும். இப்படி தங்களுடைய குடும்பத்தை பற்றியும் தங்களுடைய பிள்ளைகளை பற்றி மட்டுமே சிந்திச்சு உங்களை வந்து நடுத்தெருவில் கைவிட்ட இந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு வேண்டாம். அவைக்கு இன்றைக்கு நீங்கள் போட போகிறது வந்து வாக்கு கிடையாது. அவைக்கு அடுத்து ஒரே குத்தா குத்துங்க, ஒரே ஊசியால ஒரே தடுப்பூசி மாதிரி போட்டு விடுங்க, ஆக்கள் வீட்டை போயிருக்கட்டும் பேசாமல். கடந்த 15 வருஷமா அவைகள் எதுவுமே செய்யலை. எனவே அவைகளுக்கு ஒரு ஓய்வு கொடுத்து 5 வருஷம் பிடிச்சி வீட்டை இருக்கிறதால எங்களுக்கு எந்த விதமான இழப்பும் இல்லை, எந்த விதமான நஷ்டமும் இல்லை. இன்னும் எங்களுக்கு நிறைய லாபம் தான் இருக்கு. அன்பான மக்களே, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அமெரிக்காவை பாருங்க, எவ்வளவு வளர்ச்சியடைந்த நாடு. இந்த உலகத்திலேயே வந்து மிகவும் வளர்ச்சியடைந்த நாடு அமெரிக்கா. அமெரிக்கால இல்லாத ஒரு விஷயமே இல்லை. தொழில்நுட்பமா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், எல்லாத்துலேயும் வந்து அமெரிக்கா கொடி கட்டி பறக்குது, உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் கூட டொனால்ட் ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார், மேக் அமெரிக்கா கிரேட் எகைன். அதாவது திரும்ப திரும்ப அமெரிக்காவை வந்து இன்னும் கிரேட் ஆக்குவோம், இன்னும் கிரேட் ஆக்குவோம் என்று சொல்லி. அட, ஏற்கனவே நீங்கள் கிரேட்டாக தானே இருக்கிறீங்கள், உலகத்தில் மிகச்சிறந்த பெரிய வல்லரசாக இருக்கிறீங்கள். அப்படி இருந்தும் அவைக்கு இன்னும் திருப்தி ஆகலை, இன்னும் கிரேட் ஆக்கணும், இன்னும் கிரேட் ஆக்கணும் என்று சொல்லி பாடுபட்டு கொண்டே இருக்கணும். அதிலேயும் வந்து பாருங்க, உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரராகிய எலோன் மஸ்குக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு புதிய பதவி ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த பதவி என்னென்னு சொன்னால், அவர் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து ஒரு புதிய பதவி கொடுத்திருக்கிறார். அந்த பதவி என்னென்னு சொன்னால், காசை வந்து விரயமாக்கக்கூடாது, பொதுமக்களுடைய காசை வந்து வீணாக்கக்கூடாது, ஒரு எஃபிஷியன்சியான ஒரு அரசாங்கத்தை வந்து நடத்தணும் என்று சொல்லி ஒரு புது பதவியை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு எலோன் மஸ்க் வந்து ஆக்களுக்கு முன்னால் கூட்டத்தில் பேசக்குள்ள சொல்றார், நாம் வந்து அமெரிக்காவை வந்து கிரேட் ஆக்க போறது இல்லை, அமெரிக்கா திரும்ப ஒருக்கா கிரேட் ஆக்க போற எண்ணம் எனக்கு இல்லை, திருப்பி வந்து ஹைட் ஆக்க போறேன். இது வரைக்கும் அமெரிக்கா இல்லாத அளவுக்கு வேறு லெவலில் அமெரிக்கா வளர்க்க போறேன், அதுக்கு நான் பாடுபட போறேன். இனிமேலும் அன்பான மக்களே, உங்களுடைய பொக்கெட்டுக்குள்ள இருக்கிற காசு வந்து இனி செலவழியாது, உங்களுடைய பொக்கெட்டுக்குள்ள வந்து இனிமேல் காசு மிஞ்சும், அதுக்கேற்ற திட்டங்களை நான் போட போறேன் என்று சொல்லி எலோன் மஸ்க் வந்து பேசுறார். ஏன்னு சொன்னால், ஒரு பெரிய பில்லியனர், ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரருக்கு தான் தெரியும் காசை வந்து சிக்கனமாக எப்படி பாவிக்கிறேன்னு சொல்லி, காசை வந்து சரியான முறையில் பாவிக்கிறது அப்படின்னு சொல்லி அவைக்கு தான் தெரியும். எனவே சரியான ஆளை கொண்டு ஒரு பதவியில போட்டுட்டு அமெரிக்காவில் இருக்கிற மக்களுடைய செலவை வந்து கட்டுப்படுத்தணும், அமெரிக்கா வந்து கிரேட் இல்லை ஹைட் ஆக்க போறோம்னு சொல்லி இப்போ அவங்க சபதம் எடுத்து இருக்கிறாங்க. இங்கால சிங்கப்பூரை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே சிங்கப்பூர் வளர்ந்து போய் தான் இருக்குது, இன்னும் வளர்க்கணும், இன்னும் வளர்க்கணும், நாட்டை வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லி ஒற்றை கால்ல நிற்கிறாங்க.
சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் உலகத்திலேயே மிகச்சிறந்த விமான சேவைகளில் ஒன்று சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ். அவங்க வந்து இப்போ 150 நாடுகளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாங்க. சிங்கப்பூர்லேருந்து 150 நாடுகளுக்கு. அது பத்தாதென்று சொல்லி 200 நாடுகளுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி இப்போ அதுக்கேற்ற நடவடிக்கைகளை சிங்கப்பூர் எடுத்துக்கொண்டு இருக்குது. அங்கால துபாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்திலேயே மிக உயரமான கட்டிடம் துபாயில் தான் இருக்குது. அதில் அவங்களுக்கு திருப்தி இல்லை. எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் துபாயில் இருக்குது, அது அவங்களுக்கு போதாதுன்னு சொல்லி அந்த உயரமான கட்டிடத்தை விட இப்போ இன்னும் ஒரு உயரமான கட்டிடத்தை கட்டி அந்த உயரமான கட்டிடத்தின் உச்சியில வந்து ஒரு பொட்டானிக்கல் கார்டன், ஒரு தாவரவியல் பூங்கா ஒன்று கொண்டு அங்கே வைக்க போறாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே எங்களை விட பல மடங்கு பல நூறு மடங்கு வளர்ந்திருக்கிற நாடுகள் அதில் திருப்தி அடையாமல் இன்னும் வளரணும், இன்னும் வளரணும், இன்னும் எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்யணும், இன்னும் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படணும், இன்னும் இன்னும் எங்களுடைய மக்கள் வந்து சிறந்த வாழ்க்கை வாழணும்னு சொல்லி ஒற்றை காலில் நிற்கிறாங்க, அட்டம் பிடிச்சு கொண்டு நிற்கிறாங்க. அதுக்கேற்ற அரசியல்வாதிகளை தெரிவு செய்கிறாங்க. இவர் சரிப்பட்டு வர மாட்டார், அவர் தான் சரிப்பட்டு வருவார், அவர் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி மாற்றி மாற்றி அரசியல்வாதிகளை தெரிவு செய்கிறாங்க இந்த வளர்ச்சி அடைந்த நாடுகளில். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் எப்படியான முடிவெடுக்கணும்? நாங்கள் எப்படியான அரசியல்வாதிகளை தெரிவு செய்யணும்? எங்களுடைய வாழ்க்கை வந்து எங்கே வரைக்கும் போக வேண்டியிருக்குது? எங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து எங்கே வரைக்கும் உயர வேண்டியிருக்குது? எனவே சிந்திப்போம் அன்பான மக்களே. எங்களை சூழ இருக்கிற எல்லா நாடுகளும் வந்து வளர்ந்து கொண்டே போகுது. அதில் அவங்க திருப்தி அடையாமல் இன்னும் இன்னும் வளரணும் என்று துடிக்கும் போது நாங்களும் அதை நோக்கி போகணும். எங்களுடைய இளைய சமுதாயம் பெரும் வளர்ச்சி அடையணும். கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் எல்லாத்திலையும் சகலத்திலையும் விளையாட்டுத் துறையிலையும் எல்லாத்திலையும் வந்து எங்களுடைய இளையர் சமுதாயம் வந்து வளர்ச்சி அடையணும். அதுக்குரிய சரியான திட்டங்களை போட்டு அதுக்குரிய சரியான முறையில் வந்து மக்களை வழிநடத்தக்கூடிய உறுப்பினர்களை தெரிவு செய்வோம். இன்றைக்கு நீங்கள் போட போகிற வாக்கு வந்து சாதாரண வாக்கே இல்லை, அது ஒரு சாதாரண வாக்கே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கு நீங்கள் வழங்க போகிற அந்த தீர்ப்பில் வந்து உங்களுடைய எதிர்காலமே மாறணும், உங்களுடைய வாழ்க்கையை வந்து முற்றுமுழுதாக மாறணும். எனவே அன்பான மக்களே, நல்லா யோசிச்சு படித்த ஆக்களுக்கு, உங்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஆக்களுக்கு, உங்களோட வந்து அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஆக்களுக்கு, அரசியல்வாதிகள்னு சொன்னால் தூரத்தில் போய் நிற்கணும்னு சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மகனாக, உங்களுடைய மகளாக, உங்களுடைய அண்ணனாக இப்படி உங்களோட நெருங்கி வரக்கூடிய நல்ல ஆக்களா பார்த்து தெரிவு செய்யுங்கோ. அதோட முக்கியமான விஷயம், இன்றைக்கு நீங்கள் போட போகிறது வாக்கு இல்லை, இன்றைக்கு நீங்கள் போட போகிறது வந்து ஊசி, இன்றைக்கு நீங்கள் போட போகிறது வந்து தடுப்பூசி. இன்றைக்கு நீங்கள் குத்துற குத்துல வந்து எங்களை பீடிச்சிருக்கிற எல்லா நோய்களும் வந்து காணாமல் போகணும். நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக வாழணும். எனவே அன்பான நீதிபதிகளே, சரியான தீர்ப்பை வழங்குங்கள்.